அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக வேலிப்பருத்தி மூலிகை பற்றி ஏற்கனவே நம்ம நிறைய பார்த்துட்டோம். ஒரு மிக மிக ஒரு முக்கியமான மூலிகையில் வேலிப்பருத்தி ஒரு நல்ல மருத்துவ பயன் அதிகம் உள்ள மூலிகை. இதில் வந்து நிறையா பதிவுகள் ஏற்கனவே நம்ம போட்டுட்டாலுமே ஒரு முக்கியமான பதிவுக்காக வேண்டி இந்த பாருங்கள், இந்த ஏரியாவில் பூராமே வேலிப்பருத்தி நிறையா இருக்குது. நம்ம தான் பிடுங்க போகிறோம். இதில் இலையாக எடுத்து சாறு எடுத்து அந்த சாறில் மிளகு முங்குத அளவுக்கு போட்டு வெயிலில் காய வச்சிடணும். இதே மாதிரி ஏழு தடவை நீங்கள் பாவனை பண்ணி வச்சுக்கிட்டு அந்த மிளகை பாலில் பிட்டவலி செஞ்சிடணும். ஏற்கனவே மிளகுடைய தன்மையும் இந்த வேலிப்பருத்தியில் உள்ள கொஞ்சம் கொடிய தன்மையும் மாறி ஒரு நல்ல குணம் தர்றதுக்காக வேண்டிதான் நம்ம பாலில் பிட்டவில் செஞ்சணும். அப்படி பாலில் பிட்டவில் செஞ்ச மூலிகையை நம்ம அதாவது இன்றைக்கி கால் வலின்னு பிரச்சனை நிறையா இருக்காங்க. அந்த நிறையா உள்ளவங்களுக்கு சாதாரணமாக ஆரம்பத்தில் உள்ள கால் வலிக்கு இந்த இலையவும் சுக்குவும் நல்லா அரைச்சி நம்ம லேசாக கொதிக்க வச்சு அந்த இடத்துல போட்டோம்னா அந்த வலி வந்து உடனே குறையும். ஆனால் அதே நேரத்தில் வந்து கால் வலி அதிகமாக உள்ளவங்களுக்கு நம்ம நிறைய செந்தூரங்கள் பஸ்பங்கள் கொடுக்கணும். கொடுத்தாலுமே இந்த வேலிப்பருத்தி மிளகையும் சேர்த்து கொடுத்துட்டு வரும்போது அவங்களுக்கு வலி நல்லா நிவாரணம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த வேலிப்பருத்தி இலையோட விராலி, நொச்சி இலை, பிரண்டை இதெல்லாம் சேர்த்து தைலம் போடும்போது வந்து அதை வாத தைலமாகவும் போட போடலாம். வேலிப்பருத்தியை பற்றி நம்ம நிறையா பார்த்துட்டு வரோம். இந்த வேலிப்பருத்தி சமூலமாக நம்ம வெட்டி இந்த காயை போட்டிருக்கோம். இந்த வேலிப்பருத்தி இந்த காஞ்சது எதுக்குன்னா இதை நம்ம அப்படியே சாம்பலாக்கி அந்த சாம்பலேருந்து நம்ம உப்பு எடுக்கலாம். ஏன்னா உப்பு எடுக்கிற முறையை நம்ம பல சேனலில் நம்ம போட்டோம். உப்பு எடுத்தோம்னா அந்த உப்பை வந்து சும்மா ஒரு ஒரு அரிசி அளவுக்கு நம்ம சாப்பிட்டாலே நிறையா வயிற்று வலி பிரச்சனை, அந்த மாதவிலக்கு பிரச்சனை அத்தனையும் சரியாகும். ஆனால் நம்ம இப்போ எதுக்கு பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா இந்த வேலிப்பருத்தி சாம்பலை வந்து நிறையா வந்து சுண்ண முறைகளுக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். முக்கியமாக துருசு சுண்ணமாக்கணும் அப்படின்னா துருசம் ஏற்கனவே சுத்தி முறையெல்லாம் நிறையா சொல்லியிருக்கோம். அந்த சுத்தி முறை செஞ்ச பிறகு அதை வந்து துருசை கெட்டணும். கெட்டிட்டு நம்ம எரிக்கலம்பாலும் அதாவது எரிக்கலம்பாலும் முட்டையோடைய வெள்ளைக்கருவும் சேர்ந்து ஒரு மூணு நாளைக்கு வச்சுருந்தோம்னா அது வந்து சேநீராக மாறும். அதாவது அண்டை சேநீர்னு பேர். அந்த சேநீரை விட்டு அரைச்சி வெள்ளத்தட்டி காய வச்சு இந்த வேலிப்பருத்தி சாம்பல், அதாவது கீழே ஒரு மண் சட்டியில் மண் ஓட்டில் இந்த வேலிப்பருத்தி சாம்பல், அதுக்கு மேலே வந்து இந்த துருசு, அதுக்கு பிறகு இந்த வேலிப்பருத்தி சாம்பலை வச்சு முறையாக ஒரு முப்பது பேரில் புடம் போடும்போது வந்து அது சுண்ணமாக மாறும். ஒரே தடவையில் சுண்ணமாக மாறாது. மீண்டும் அது பிறவருக்கு அதே தடவை எடுத்து அதை அண்டை சேர் நீரில் வச்சு அரைச்சி நம்ம புடம் போட்டு எடுக்கும்போது துருசு சுண்ணமாகும். இது வந்து துருசு சுண்ணமானால் என்னென்ன செய்யும் சொல்லி எல்லாருக்கும் தெரியும். அதனால் அப்படிப்பட்டதுக்கு இந்த வேலிப்பருத்தி வந்து ஒரு முக்கியமான மூலிகை. ஏற்கனவே வேலிப்பருத்தியில் என்னென்ன பயன்படுத்தலாம்னு முன்ன ஏற்கனவே பார்த்துட்டோம். அதனால் இது போன்ற வீடியோ நம்ம அதாவது சூட்சமமான வீடியோலாம் நிறையா போட போகிறோம். இந்த வேலிப்பருத்தியிலேருந்து சாறு எடுத்து அந்த சாறிலிருந்து தயாரித்த மிளகு சுரணம் நம்மகிட்ட கைவசம் நிறையா இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. நாங்கள் வந்து வீடியோ போடுறது மட்டும் கிடையாது, நம்ம சொந்தமாகவே தயாரித்து கொடுத்துட்டு வரோம். அதனால் இது போன்ற வீடியோ நிறையா பார்த்துட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.